எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை.
திருப்பூர் மாவட்டம் Palladam அருகே திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை மாதப்பூர் பகுதியில் முத்தூரிலிருந்து கருமத்தம்பட்டி நோக்கி வெள்ளிவேல மரக்கட்டைகள் ஏற்றிச் சென்று கொண்டிருந்த லாரி நடுரோட்டில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. அதே பகுதியை சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டு அந்த சுங்கச்சாவடி பல ஆண்டுகளாக செயல்பாடற்று கிடந்து அகற்றப்பட்டது கடந்த சில மாதங்களுக்கு முன்பு. இருப்பினும் முழுமையாக அகற்றப்படாமல் தடுப்பு சுவர்கள் ஆங்காங்கே சாலையின் மீதே இருப்பதால் அடிக்கடி இப்பகுதியில் விபத்து ஏற்படுகிறது. அதே போல இன்று முத்தூர் பகுதியை சேர்ந்த மயில்சாமி என்பவருக்கு சொந்தமான லாரி மரக்கட்டைகள் ஏற்றி சென்று கொண்டிருந்தது. அதன் ஓட்டுநர் அந்தியூரை சேர்ந்த சிவா என்பவர் இயக்கி வந்த நிலையில் கருமத்தம்பட்டி நோக்கி சென்று கொண்டிருந்த போது மாதப்பூர் பகுதியில் அகற்றப்படாத சுங்கச்சாவடி கட்டிடத்தால் இந்த லாரி நடுரோட்டில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. தொடர்ந்து விரைந்து வந்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். இதில் அதிர்ஷ்டவசமாக லாரி ஓட்டுநர் சிவா உயிர் தப்பினார். தொடர்ந்து போலீசார் மற்றும் அப்பகுதியை சேர்ந்தவர்கள் இந்த தடுப்பு சுவர்களை அகற்ற வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து சரியான சாலையை தேசிய நெடுஞ்சாலை அமைத்து தர வேண்டும் என்றும் முன்வைக்கின்றனர். மேலும் இது போன்று அஜாக்கிரதை பணியால் மக்கள் அன்றாடம் விபத்தில் சிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் இப்பகுதியினர் வேதனை தெரிவிக்கின்றனர்.
புத்தூர்லேருந்து வரேங்க.
என்ன ஏத்திட்டு போகுது?
கட்டுங்க, கட்டுங்க. எல்லாம் இந்த கட்டு தெரியலைங்க. சென்ட்ரா வந்து ஏறிடுச்சுங்க. அந்த இந்த ரோட்ல வர மாதிரி வந்தாங்க, ஏறிடுச்சுங்க.
உங்க பேர்
சிவாங்க, அந்தியூருங்க.
அந்தியூரா நீங்க? லோடு காங்கேயமுத்தூர்ல முத்தூர்ல இருந்து முத்தூர், காங்கேயமுத்தூர்.
இல்லைங்க, புத்தூர்லேருந்து வரேங்க. ஆமாங்க, ஆமாங்க.
இது வந்து இங்க வந்து இருக்கிற இடம் தெரிய மாட்டேங்குது.
அதான் ஏ, சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த இடம் இருக்கிற வந்து இருக்கிற இடம் வந்து பெரிய அந்த டிவைடருக்கு வந்து யாருக்குமே தெரிய மாட்டேங்கிறாங்க. இந்த பழைய டோல்கேட்டு உபயோகம் இல்லாம இருக்குது. அதை வந்து அவங்க வந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க, அப்புறப்படுத்த மாட்டேங்கிறாங்க. இதுல வந்து இரவுன்னு முதல்ல வந்து ஒரு ஆட்டோ மூணு மூணு கிலோ சக்கரை ஆட்டோ வந்து ஏறி வந்து இந்த இடம் தெரியாம வந்து அவர் இறந்துட்டாப்புல. அதுக்கப்புறம் மூணு சம்பவம் ஆகி போச்சுன்னு இதோட ஏதாவது நாலாவது சம்பவம் இருக்கிறது. இது வந்து ரொம்ப வந்து பொதுமக்களுக்கு வந்து ரொம்ப பாதிப்பா இருக்குன்னா லைட் வெளிச்சம் கிடையாது, பேரிகேடு கிடையாது, எதுவுமே கிடையாது, ஒரு லெப்ட் ஸ்டிக்கர் கூட கிடையாது. வண்டி வந்து அந்த இதுல வந்துச்சு அப்படின்னா வந்து இது பழைய டோல்கேட்டுன்னு நினைச்சு வந்து வரி வரி வசூல் பண்ற மாதிரியே வராங்க. இந்த மேல போர்டு கீடு வச்சிருந்தாங்க முதல்ல, அதனால தெரிஞ்சிருந்துச்சு. இப்போ ஒண்ணுமே கிடையாது, பில்லர் கில்லர் எதுவும் கிடையாது. இந்த டிவைடர் மேல ஏத்துனா இவ்வளவு பெரிய ஆணியாட்டம் இருக்குது. இதுல வச்சு என்னென்ன பண்ண முடியும்? இதுல வந்து வண்டி ஏறினா என்ன ஆகும்? ரொம்ப பொதுமக்களுக்கு ரொம்ப பாதிப்பு இருக்கு, அச்சுறுத்தலா இருக்கு. இதை வந்து அப்புறப்படுத்த சொல்லி நான் வந்து கேட்டுக்கிறேன்.